வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சரண்யா திருமண மண்டபத்தில் நகர அரிமா சங்கம் சார்பாக பதினோராவது ஆண்டு பதவியேற்பு விழாவை முன்னிட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் அரிமா சங்க தலைவர் விமல் தலைமையில் மாவட்ட ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார், சிறப்பு அழைப்பாளர் முன்னாள் மாவட்ட ஆளுநர் பெருந்தகை அரிமா சந்திரசேகரன், தமிழ்மணி, எஸ் எம் ஆர் குமரேசன் மற்றும் மோகன் ஆகியோர் முன்னிலையில் பட்டய தலைவர் அரிமா கந்தசாமி வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்வில் இசை நிகழ்ச்சி, பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அரிமா சங்க தலைவர் விமல் பேசுகையில் அரிமா கார்த்திகேயன், வழக்கறிஞர் சசிகுமார், செல்வதுரை ஆகியோர் உறுதுணையாக இருந்தார்கள். அரிமா சங்கத்திற்கு புதிய இடம் வாங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரிமா சங்க புதிய தலைவராக சண்முகம் துணைவியார் உடன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் அரிமா பாலசுப்பிரமணியம், ஈஸ்வரமூர்த்தி, வரதராசு ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இசை நிகழ்ச்சி மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு அரிமா சங்கம் சார்பாக சான்றிதழும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் வெட்டுக்காடு கலைக்கல்லூரிக்கு பீரோ ஒன்று வழங்கினார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சில்வர் தட்டு, நோட்டு, புத்தகம், எழுதுபொருள் வழங்கினர். இந்நிகழ்வில் அரிமா சங்க உறுப்பினர்கள், அரிமா சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைவர் மற்றும் நிர்வாகிகளை வாழ்த்தி சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக சேந்தமங்கலம் சரவணன்.